வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போற பதிவு சனி பகவானை பற்றி, சனி அப்படிங்கிற கிரகத்தை பற்றி. இந்த கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானிகள் மிக தெளிவாக இந்த கிரகங்கள் இப்படித்தான் இருக்குது, இதுக்குள்ளே என்னென்ன தான் இருக்குது, எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்மளுக்கு விளக்கியிருக்காங்க. நம்ம அதை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட ஒரு துளி கூட இல்லாத காலகட்டங்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஜோதிடம் அப்படின்னு சொல்ல வானியலை உருவாக்கக்கூடிய சித்தர்கள், மகான்கள், முன்னோர்கள் இவங்கெல்லாம் இது எப்படி இவங்களால தெரிஞ்சுக்க முடியுது? அன்னைக்கு சொன்ன அதே சமாச்சாரம் இன்னைக்கு விஞ்ஞானத்துல அவங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க, அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்போ அவங்க எப்படி அதை உணர்ந்து எப்படி அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு குணாம்சத்தை கொடுத்தாங்க. சனி மட்டும் இல்லை, மற்ற ஒன்பது கிரகத்துக்குமே ஒரு குணாம்சத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது எப்படி சாத்தியமான ஒன்று, அவங்களால இது எப்படி செய்ய முடிஞ்சது, தெரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிசயமான ஒன்று தான். இப்போ சனி கிரகத்தை பற்றி விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். ஒரு சின்ன விளக்கம் மட்டும். இந்த சனிங்கிற ஒரு கிரகம் ஒரு வாயு கிரகம். சூரியன்கிட்ட சூரியனுடைய இடத்திலிருந்து பார்த்தோம்னா ஒன்று புள்ளி நாலு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. பூமியை விட ஒம்பது புள்ளி அஞ்சு மடங்கு பெருசு அப்படிங்கிறாங்க. இந்த சனியோடைய கிரகத்தில் நிலாக்கள் இருக்கு இல்லையா, இது நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேலே. இதனுடைய வளையங்கள், சனியை சுற்றி வளையங்கள் வந்து ஏழு முக்கிய வளையங்கள் நம்மளுக்கு ஆயிரக்கணக்கான சிறு சிறு துண்டுகளும் உள்ள இருக்குது அப்படிங்கிறது விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொன்ன ஒன்று. அதே போல இந்த கிரகம் முழுக்க வாயு, அதாவது கேஸ் இருக்கு இல்லையா, நிரம்பிய கோள், தீவிர அழுத்தம் கொண்ட திரவ அடுக்குகளால் ஆனது அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாதிரி திரவ அடுக்குகள் இருக்குன்னா, முக்கியமாக ஹைட்ரஜன் தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட்டும் ஹீலியம் வந்து மூணு பர்சன்ட் இருக்கிறத நம்ம தெளிவாக நம்ம கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சனியோடைய இந்த சனியோடைய திண்மை அப்படிங்கிறது, அதாவது சாலிடாக சர்ஃபேஸாக இருக்கக்கூடிய கிடையாது. மேல் பகுதியில் காற்று, கீழே திரவ ஹைட்ரஜன், அந்த அதுக்குள்ள உலோக ஹைட்ரஜன் அடுக்குகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விஞ்ஞானம் மூலியமா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
இதில் சூரியன், அதாவது சனியுடைய ஈர்ப்பு விசையால் கிராவிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, தன்னிச்சையாக வட்டமாக நிலைச்சு இது வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு நிலாக்கள் உள்ள இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதில் டைட்டான்கிறதா மிகப்பெரிய நிலா நிலா. இதுக்கு அந்த வளிமண்டலம் கொண்ட ஒரே நிலா அப்படிங்கிறது விஞ்ஞானியோடைய கருத்து. அப்போது இந்த சனியுடைய குணாம்சம் என்னவா அப்படின்னாக்கா ஹைட்ரஜன். இந்த ரெண்டு மட்டும் எடுத்துக்குவோம். ஜோதிடத்துக்கும் இதுக்கும் எப்படி சம்பந்தம் இருக்குது, எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு அதிசயத்தை மட்டும் நம்ம பார்த்துட்டு போகலாம். தொண்ணூத்தாறு பர்சன்ட் ஹைட்ரஜனால் நிரம்பியுள்ள ஒரு கிரகம். ஹைட்ரஜன் அப்படிங்கிறது இலகுவான வாயு. அதாவது இயல்பாக இது மிக எளிதில் எரியக்கூடிய ஒரு பொருள். ஆக்சிஜனோட சேரும்போது நீர் உருவாகுது. இந்த ஹைட்ரஜனை மனித உடல் ஏற்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஹைட்ரஜனை நேரடியாக சுவாசிக்க முடியாது. ஏன்னா ஆக்சிஜன் இல்லாததால் உடல் வந்து மூச்சு திணறி மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த மூணு பர்சன்ட் உள்ள ஹீலியம் இருக்குது இல்லையா, இது ஒரு வேதிவினை ஏற்படாத வாயு. இது வந்து எரியாது, இது நச்சுத்தன்மை இல்லை. ஆனால் ஆக்சிஜன் இல்லாத ஹீலியம் மட்டுமே சுவாசித்தோம் அப்படின்னாக்கா மூளை மற்றும் உடல் ஆக்சிஜனுடைய இழப்பால் மயக்கம், மூச்சு திணறல் ஏற்படும் அப்படிங்கிறது சயின்ஸோடைய கருத்து. இப்போது நம்ம அதாவது நம்ம உடலும் ஹைட்ரஜனை கொண்டு தான் இருக்குது. ஆனால் சுத்த வாயு வடிவில் இல்லை, நீரோட சேர்ந்து கரிம பொருட்கள் இணைந்துள்ள நிலையில் மட்டும்தான் நம்ம உடம்புக்குள்ள ஹைட்ரஜன் இருக்கும். இந்த விஷயத்தை, அதாவது மனுஷனுக்கு ஒத்து போகாத திரவங்கள் உள்ள இருக்குது, ஒரு வாயு இருக்குது, அது மனுஷனை கொல்லக்கூடிய அளவுக்கு, ஒரு மனிதனை கொல்லக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அதனோட கதிர்வீச்சு நம்ம மேலே படும்போது நாம் மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை அனுபவிப்போம். அப்போது மரணம் அப்படின்னாவே சனி, ஒரு கண்டம் அப்படின்னாவே சனி. இந்த இதில் உருவாக்கியிருப்பாங்களோ, ஒரு வேளை இது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ, அப்படி தெரிஞ்சதுனால தானே சொல்லியிருக்க முடியும், இல்லைன்னா சொல்லியிருக்க முடியாது. இப்போ ஹைட்ரஜனும் ஹீலியமும் இன்னும் சில பொருட்கள் இருக்குது, அது நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பொருள், இந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு நம்ம உடம்புக்கு உதவாது, மரணத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி இத்தனை கோடி ஆண்டுகளுக்கு வருஷத்துக்கு முன்னாடி, பலாயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இது உருவாயிருக்கும் இல்லை? அப்போது அதை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அறிவு எந்தவித சாதனங்களும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்களுக்கு கிடைச்ச ஒரு அதிசயத்தை நம்ம இன்னும் பார்த்து அதைய நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், எப்படி உங்களுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி. இப்போது இது காக்கையை வாகனமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நானாக யோசிச்சது மட்டும்தான். ஒருவேளை இப்படி இருக்கலாமோ, காக்கையை வந்து வாகனமாக கொடுத்துருக்காங்க சனி பகவானுக்கு. ஏன் அப்படின்னா இந்த கிரகம் சனி கிரகம் இருக்கு இல்லையா, சயின்ஸில் என்ன சொல்லியிருக்கு விஞ்ஞானத்தில் அப்படின்னாக்கா, இது ஒரு நீரோடைய அடர்த்தியை காட்டிலும் குறைவு அப்படின்னா சனியோட அடர்த்தி அவ்வளோதான். ஒரு நீரோட அடர்த்தி, சனியோடைய அடர்த்தி எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா நீரினோட அடர்த்தி எவ்வளவோ அதை காட்டிலும் குறைவான அடர்த்தி உள்ளது சனியோடைய கிரகம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய குளத்துல இந்த சனியோட கிரகத்தை வச்சா மிதக்கும் அப்படிங்கிறாங்க. அது சரிதானே? அதாவது வாயுவால் நிறையப்பட்ட ஒரு பலூன் மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும் போல அது. அப்போது காக்கை ஒரு வெயிட்டை சுமக்காத கிரகம் தானே, ஒரு பறவை தானே, அதிக வெயிட்டை தூக்க முடியாது. அப்போ காக்கையை சனி பகவானுக்கு வாகனமாக வச்சுருக்காங்க நம்மளுக்கு அப்படின்னா ஒரு வெயிட்லெஸ்ஸான பொருளை தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு ஜீவராசி. அதுக்கு முன்னோர்கள் தர்ப்பணம் கொடுக்கும்போது காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறோம், அது வந்து எடுத்துகிட்டு போகுது. அது வந்து நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறதே நம்ம வந்து உருவகப்படுத்தி அதை சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு தனி, அது ஆன்மீகம். ஜோதிடத்தில் இவ்வளவு நுட்பமான இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சு சொன்னதை அன்னைக்கு நம்ம விஞ்ஞானிகள் தெளிவாக இந்த கிரகத்திலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு, அதாவது இப்போ ஒருத்தருக்கு ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கு. ஜென்மச்சனி காலங்களில் சந்திரன் அப்படிங்கிறது உடல் சார்ந்த ஒரு கிரகம், ரத்த ஓட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு அந்த சந்திரன் மேலே, உடல் மேலே படும்போது இந்த ஹைட்ரஜன் வாயுவும் உடம்புக்குள் இருக்கிற நீருக்கும் ஒத்து போகாது. சில தேவையில்லாத மாற்றங்களை, சில தேவையில்லாத இடைஞ்சல்களை, தேவையில்லாத உடல் அந்த ரசாயன மாற்றங்களை கொடுக்கும். அது மரணத்துக்கு ஒப்பானதாக இருக்கும், ஒரு கண்டத்துக்கு உருவாக்கக்கூடியது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு ஒரு ஆன்மீக வழியில் எப்படி சொன்னால் மக்களுக்கு புரியும் அப்படிங்கிறத எடுத்துட்டு அதை சொல்லி வச்ச அவங்களுடைய மிகப்பெரிய அறிவு கூர்மையை நாம் என்னன்னு சொல்கிறது, எப்படி பார்க்குறது அதையே. இப்போது சனி பகவானுடைய ஏழரை சனி காலகட்டங்களில் சிரமங்களை அனுபவிப்பீங்கன்னு ஒத்த வார்த்தையில் நம்ம சொல்லிடுறோம். ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு, இன்றைக்கி கொஞ்சம் சிரமம் தான், செய்கிறத பார்த்து செய்யுங்க, தொழிலில் நீங்கள் கவனமாக இருங்க, நட்டமாகக்கூடியது. சனி போய் செவ்வாயோட சேர்ந்தால் ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வரப்போகுது, ராகு கூட சேர்ந்தால் ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் நம்ம இன்னைக்கு அவங்க சொல்லி வச்சதை பார்த்து சொல்லிட்டு இருக்கிறவங்க இந்த சனியோடைய குணாம்சத்தை எவ்வளவு அழகாக பிரித்து அது சயின்ஸோடு சேர்ந்து எப்படி ஒத்து வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் நாம் தலை வணங்கணும்.
இது ஒரு கிரகத்துக்கு மட்டுமில்லை, மல்ல மற்ற எல்லா கிரகத்துக்கும். இது பாப கிரகம் அப்படிங்கிறதுனால இது எடுத்தோம். ஏன்னா எல்லாரும் பார்த்து பயப்படுறது சனியை தானே. அதனால் இன்னும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதில் நுட்பமான விஷயங்களை தன்னுடைய தவ வலிமையால் இவங்க தெரிஞ்சிருக்கணும். அது மூலியமாக தான் இவங்க வந்து தெரிஞ்சிருக்கணும். வேறு வழியில் போய் பார்க்கறதுக்கு வழி கிடையாது. ஒரு ராக்கெட் அனுப்பி அங்கே என்ன நடக்குதுங்கிறது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு அன்றைக்கி வழி இல்லை. அப்போது அந்த ஃபோட்டோ இங்கிருந்து ஒரு தவத்தில் தன்னுடைய எண்ணங்களை மட்டும் அனுப்பி அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி மறுபடியும் உடம்புக்குள்ளே வந்து அதை வந்து ஞாபகப்படுத்தி அது ஒரு செயலாக கொண்டுகிட்டு வந்து மக்களுக்கு இதுதான் அப்படிங்கிறத ஒம்பது கோளுக்கும் தெரிவிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. புதுசாக யாரும் இப்போ ஒன்றும் வந்து கண்டுபிடிச்சிடல. எல்லாம் ஆரம்பத்தில் சொன்ன அந்த சமாச்சாரத்தை பற்றி இப்போ கொஞ்சம் நம்ம விரிவுபடுத்திக்கிறோம், அவ்வளோதான். இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குணாம்சத்தை அந்த விஞ்ஞான ரீதியாக இருக்கக்கூடிய எந்த இது இதுவும் மாறலை, இவங்க சொன்னதுக்கும் விஞ்ஞானம் இன்னைக்கு சொல்கிறதுக்கும் அப்படின்னு நினைக்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆற்றல் கொண்ட இந்த மனித உருவம், ஆரம்ப காலகட்டங்களில் தோன்றியக்கூடிய இந்த மனித உருவம் மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனத்தோட ஒரு ஆற்றலோட தான் இருந்திருக்கு. இப்போ வர வர நம்ம ஏதோ கொஞ்சம் தடம் மாறி போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? சரி, இன்னும் மற்ற கிரகத்துக்கு பற்றி என்ன போ வருது, என்ன இப்படி சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்கள பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.